வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். இக்கட்டான சூழ்நிலையை இறைவன் உருவாக்கி கொடுப்பதே நம்மை சுற்றி இருக்கும் சுயநலவாதிகளை தெரிந்து கொள்வதற்குத்தான்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும்போது நமக்கு ஏன் கடவுள் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா, இறைவன் நமக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்குறதே நம்மளை சுற்றி நிறைய போலி உறவுகள் இருக்கும். அவங்கக்கிட்ட எந்த ஒரு உண்மையுமே இருக்காது. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா நிச்சயமாக கடைசி வரைக்கும் அவங்களோட உண்மையான சுயரூபத்தை நம்ம கண்டே பிடிச்சிக்கிட மாட்டோம். நமக்கு பிரச்சனைகள் வரும்போது தான் அவங்க உண்மையான முகத்தையே நம்ம பார்ப்போம். இதனால தான் வாழ்க்கையில் நமக்கு நிறைய பிரச்சனைகளை ஆண்டவர் கொடுக்கறது, நம்ம நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக.
வாழ்க்கை இருக்கும் போதே வாழ்ந்துவிடு. அடுத்த நொடி என்ன நடக்குமென்று கூட யாருக்கும் தெரியாது.
நண்பர்களே, வாழ்க்கை வந்து ரொம்ப ஆச்சரியம் மிக்கது. அடுத்த நொடி என்ன நடக்க போன்னு யாராலையுமே கணிக்க முடியாது. இப்போ இந்த நொடி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கையில் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா வாழுங்க. நன்றி நண்பர்களே.